ஓம் நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. வணக்கம். நேற்றைக்கு திருஞான சம்பந்த பெருமானுடைய திருக்கழுமல பதிகம் பந்தத்தால் என்று தொடங்கும் பதிகத்தில் நான்கு பாடல்களுக்கு நாம் பொருள் பார்த்தோம். என்ன சொல்கிறார் என்பதெல்லாம் பார்த்தோம். இப்பொழுது ஐந்தாவது பாடல் நாம் பார்க்க போகிறோம். திக்கிற்றே வற்றற்றே திகழ்ந்து இலங்கு மண்டல சீரார் வீரார் போராதார் தாரகன் அவனுடல் எதிரே புக்கிட்டே வெட்டிட்டே புகைந்து எழுந்த சண்டத்தி போலே பூநீர் தீகால்மி புணர்தரு முயிர்கடிரும். திக்கிற்றே வட்டற்ற திகழ்ந்து இலங்கு மண்டல சீரார் வீரார் போராதாரகனுடன் அவனெதிரே புக்கிட்டே வெட்டிட்டே புகைந்து எழுந்த சண்டத்தி போலே பூநீர் தீகாண்மி புணர்தரு உயிர்கடிரம் சொக்கத்தே நித்தித்தே தொடர்ந்து மங்கை செங்கதத் தோடே யாமே மாலோக துயர்களைபவன் அவனது இடம் கைக்கப்பே யுத்தத்தே கணன்று மிண்டு தண்டலை காடே ஓடா ஊரே சேர் கழுமல வளநகரே. காடே ஓடா ஊரே சேர் கழுமல வளநகரே என்று பாடல் இது. இந்த பாடல்ல தாருகன் தாருகன் என்று பெயர். ரெண்டு பேர் இருக்கார்கள் அரக்கர்கள்ல. தாருகன் என்பவனை தான் முருகப்பெருமான் போர்க்களத்தை சம்ஹாரம் பண்ணினார். இவன் வந்து தாரகன் என்பவன். தாரகன் என்பவனை காளிகாதேவி அம்ப அம்பாளுடைய சுரூபமாய காளிகாதேவி வந்து சம்ஹாரம் பண்ணினாள். அவன் என்ன செய்தான், ஒரு வரம் கேட்டிருந்தான். பெண்களால் எனக்கு மரணம் ஏற்படலாம், ஏன்னா பெண்களால் மரணம் ஏற்பட முடியாதுங்கிற ஒரு எண்ணம், பெண்களெல்லாம் போருக்கு வரமாட்டார்கள் என்பதாக வரம் வரம் கொடுத்தாச்சு.
ஆகையினால காளிகாதேவி உமையம்மையை காளிகாதேவியாக வடிவெடுத்து வந்து அவனோட போர்க்களத்தில் போர் புரிந்து அவனை அழிக்கிறார்கள். இதுதான் இந்த பாடலில் சொல்லக்கூடிய செய்தி. அதை நாம் பார்ப்போம். எட்டு திசைகளுக்கும் காவலர்களாகிய தெய்வங்கள், எட்டு திசை காவலர்கள். ஆமாம், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, வடகிழக்கு வடமேற்கு, தென்கிழக்கு தென்மேற்கு, எட்டு திசை காவல் வழங்கும் காவலர்கள் அங்கங்கே இருந்து காவல் செய்து இம்மண்ணுலகை சீறி அழித்தற்கு வந்த வலிய போர் வல்ல தாருகன் உடலை அவள் எதிரிலேயே அத்தனை எட்டு திக்களைய உள்ள காவலர்களையே அடக்கி ஆளுகிறான் என்று பொருள். ஆம், தாருகன் என்ற அசுரன், ஆம், தாரகன் என்ற அசுரன் இருக்கானே, எட்டு திக்கு உள்ளவர்களே அடக்கி ஆண்டு த தன்வசப்பட்டிருக்கிறார். எட்டு திக்கு பாலர்களை. ஆமாம், அவனோட போர் செய்து அழிக்க வல்லவன் யாரும் கிடையாதுங்கிற மமதையில் இருக்கான். வலிய போர் செய்வ தாரகன் உடலை அவன் எதிரிலேயே, அவன் பார்த்திருக்கிற போதே புகுந்து வெட்டி வீழ்த்தி புதைத்து எழுந்து வந்த ஊழித்தீ போல தோன்றி மண் தீ நீ கால் நீர் தீ கால் விண் பஞ்சபூதங்கள் ஆகிய ஐம்பூத வடிவாக விளங்கும் இவ்வுலகில் வாழும் உயிர்களை அழிக்க சிவந்த கோபத்தோடு சொக்க நிறுத்தத்தில் நடனமாடி. காளிகாதேவி என்ன செய்கிறார்? சொக்க நிறுத்தம் ஒரு நிறுத்தம். எத்தனையோ நிறுத்தங்கள்ல பல வகை இருக்கு. அது சொக்க நிறுத்தம் ஆடி அவனை வந்து சம்ஹாரம் பண்றாளாம். வந்த காளியின் கோபத்தை அவரோடு எதிர் நடனமாடி வென்று பெரிதானே உலக உயிர்களின் துயரை களைந்தவனாகிய சிவபிரானது இடம். இப்போ காளி வந்து தாரகன் உடலை பிளந்து அழித்து காப்பாற்றி விட்டார். எட்டு திக்கு பாலர்களை அடக்கியிருந்த தாரகனைய வெட்டி வீழ்த்தி விட்டார். ஆனாலும் அவருடைய கோபமானது அடங்கவில்லையாம். இந்த கோபம் இருக்கு பத்தியா, கோபம் அடங்காம ஊழித்து போல கோபம், அது ஒன்றும் அடங்கவில்லை. அதை அடக்குவதற்காக சிவபெருமான் என்ன செய்கிறார்? அவரும் நடனமாடுகிறார். காளிகாதேவி நடனமாடுகிறார். யார் நடனத்தில் ஜெயிப்பது என்பது போன்ற ஒரு போட்டி.
ஆமாம், அப்படிப்பட்ட துயரை களைந்தவனாக சிவபெருமான் காளியோட நடனமாடி காளியின் கோபத்தை தணிக்கிறார் சிவபெருமான். தணிந்து உலகத்தை காப்பாற்று தனித்து உலகத்தை காப்பாற்றுகிறார். அதான் அதான் இந்த பாடலில் சொல்லக்கூடிய கருத்து. ஆ பலரும் வெறுக்கத்தக்க கனன்று வந்த பேரூழி காலத்தும், எல்லாரும் வெறுக்கும்படியா எல்லாரும் கஷ்டப்படும்படியா வருது பேரூழி காலம் வரும். அந்த காலத்துல கூட கழுமலம்ங்கிற சீர்காழி பதியிலே சோலைகள்லாம் நிறைய நிரம்பி இருக்குமா. எப்போதும் பச்சை பசேல்னு காணப்படுமா. அப்படிப்பட்ட நகரம் இது கழுமலம்ங்கிற நகரம், காடுகள்லாம் நிரம்பி இருக்கிற நகரம் என்று ஞானசம்பந்தர் கூறுவதை பார்க்கிறோம் இல்லையா? இப்படி சொக்க நிறுத்தம் என்று ஒரு நிறுத்தம் சொன்னேன் இல்லையா? அப்படி இறைவன் வந்து நடனமாடிக்கொண்டே வந்து நடராஜ பெருமான் போல காலை தூக்கி ஆடுவார். அப்பொழுது காளிகா தேவியால் ஆட முடியாது. அப்போ காளியோட கோபமானது தணிந்து விடுகிறது என்று பார்க்கும். திருவாலங்காடு என்ற ஒரு பதியில் நடனம் நடனமாடுவதை பார்க்கிறோம். இப்படி இந்த ஐந்தாம் பாடலில் ஆசிரியர் கூறுவதை பார்க்கிறோம். அப்புறம் ஆறாவது பாடல், செற்றிட்டே வெற்றிச்சேழ் திகழ்ந்த தும்பி மொயம்பூரும், செற்றிட்டே வெற்றிச்சேர் திகழ்ந்த தும்பி மொயம்பூரும் சேரே வாரா நீள்கோதை தெரியீழை பிடியதுவாய் ஒற்றைச் சேர் முற்றற் கொம்பு உடை தடக்கை முக்காணம் மிக்கு ஓவாதேபாய் மாதானத்து ஒரு போகர் முக இரையை பெற்றிட்டே மற்றிப்பேர் பெருந்து மிக்க துக்கமும் போரா நோய்தான் மேயாமை பிரிவு செய்து அவனதிடம் கற்றிட்டே எட்டெட்டு களைத்தூரை கரைச்சல காணாதாரே சேராமை கழுமல வளநகரே. ஆசிரியர் இந்த பாடல்ல விநாயக பெருமான் தோன்றிய வரலாறை குறிப்பிடுகிறார் என்பதை பார்க்கிறோம். விநாயக பெருமான் தோன்றிய வரலாறு எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம்.
சலந்தரன், திரிபுராந்த அசுரர்கள் முதலானவர்களை வென்று வெற்றி பெற்று விளங்கும் வலிமை பொருந்திய ஆண் யானை வடிவு கொண்ட தன்னை சேர்தற் பொருட்டு வரும் நீண்ட மலர் மாலை அணிந்து உமையம்மை பெண் யானை வடிவு கொண்டு வந்து கூட முற்றிய ஒரு கொம்பையும் நீண்ட கையையும் மூன்று கண்களையும் இடைவிடாது மிகுத்து பொழியும் மதநீரியம் புள்ளிகளோடு கூடிய முகத்தையும் உடைய விநாயகனை பெற்றெடுத்து இவ்வுலகில் வாழும் மக்கட்கு பெரிய துன்பங்களும் நோய்களும் வந்து பொருந்தாதவாறு செய்து காத்தருளிய சிவபிரான் கோயில் கொண்டுள்ள இடம் எப்படி அது? அறுபத்தி நான்கு கலைகளையும் முற்று கற்று கரை கண்டு அவற்றின் வழி ஒழுகுவோர் சேர்ந்துரையும் நகரந்தால் அவ்வாறு ஒழுகாதார் அடைய முடியாதமாகிய கழுமலவன். அந்த அறுபத்தி நான்கு கலைகளை கற்றவர்கள் வாழ்கின்ற பதி, அதன்படி அவர்கள் வாழ்க்கை நடத்துகிறார். படிப்பதில்லை, படிப்பது போல் நடப்பது. அவ்வாறு ஒழுகாதார், அந்த அறுபத்தி நான்கு கலைகள் படி கற்று ஒழுகாதவர்கள் அடைய முடியாத பழிவது கழுமல நரகம் என்று என்னோட சிறப்பை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த சலந்தரன், திரிபுராந்தகன் முதலிய அசுரர்களாக வதைத்தார் சிவபெருமான். மொத்தம் ஒரு அசுரன், யானை முகம் கொண்ட அசுரன், கயமுகாசுரன், யானை முகம் கொண்டவன். அவனை வதைக்க வேண்டும். அவன் அட்டகாசம் தாங்கலை, தேவர்களாம் வருத்துகிறான், அவனை வதைக்க வேண்டும் என்று கருதிய சிவபெருமான் அதுபோல யானை முகம் கொண்ட ஒரு கடவுளாகிய விநாயக பெருமானை உற்பத்தி செய்கிறார். சிவபெருமான் களிறு வடிவம் எடுத்துக்கொள்கிறார். களிரென ஆண் யானை வடிவத்தை எடுத்துக்கொள்கிறார். உமையம்மை பெண் யானை பிடி பிடியோட வருவ உருவத்தை எடுத்துக்கொள்கிறார். ஆம், ரெண்டு பேரும் அப்படி கூடி பெற்ற பெருமான் தான் விநாயக பெருமான். அவர் எப்படி இருக்கார் என்று சொல்றார் பார் ஆசிரியர்.
ஆமாம். ஒரு கொம்பு, நீண்ட கை, நீண்ட கைகள், நீண்ட கைகள் இருக்கு. ஒரே ஒரு தும்பிக்கை சொற்றம் இல்லையா அது. மூன்று கண்களை உடையவர். சிவபிரான் போலே மூன்று கண்கள். சூரியன், சந்திரன், நெற்றியில அக்னி. இடைவிடாது மிகுத்து பொழி மதநீர். அந்த யானையிலேருந்து மதநீர் ஒழுகுகிறது. மதநீர் ஒழுகும் யானை. புள்ளிகளோடு கூடிய முகத்தை, அப்படியே புள்ளி புள்ளியாக முகத்தில் இருக்கும். விநாயக பெருமானை பெற்றெடுத்து இவ்வுலகில் வாழும் மக்களுக்கு பெரிய துன்பங்களும் நோய்களும் வந்து பொருந்தாதவாறு செய்து காத்தருளே சிவபெருமான் இடம் என்று ஆசிரியர் இங்க மிக அழகாக குறிப்பிடுகிறார். அறுபத்தி நான்கு கலைகள் வல்லவர்கள்லாம் அங்கே வாழ்ந்திருக்கிறார்கள் கழுமலப்பதியில். இவ்வாறு விநாயகர் பெருமானை தோற்றுவித்து அவர் மூலமாக கயமுகாசுரனை விநாயகர் வந்து வென்று அவனை கொன்று அருள் பாலிக்கிறார் என்பது இந்த பாடலுடைய பொருள். இவ்வாறு மிக அழகாக சொல்லியிருக்கிறார். பார்க்கிறோம். வணக்கம்.